இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். உலகமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷபராசியில் இருக்கிறார். மே 15ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே 18ஆம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு 1.5 வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலையுமே கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வர்றார். ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றார். கேது 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றார். விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வர்றார். கண்ணிலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இங்க 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவுடைய 9ஆம் பார்வை கிடைக்கிற காரணத்தினால 5ஆம் இடத்துல ராகு குரு மாதிரியே பலன்களை தர போறார். அப்போ ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு, என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பலன் கிடைக்காம தவிக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு நல்ல ராகு. பூர்வ ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பாரு நல்ல ராகு. குலதெய்வ வழிபாட்டுக்கு உண்டான பலன்களை இந்த நேரத்துல அள்ளி கொடுப்பாரு நல்ல ராகு. உங்க குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பிரம்மாண்டமா கொடுப்பாரு நல்ல ராகு. ராகுவுக்கு 5ஆம் இடத்தோடையும் 9ஆம் இடத்தோடையும் தொடர்பு இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பாக்கியங்களை, அதாவது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், பூர்வீக சொத்தை அனுபவிக்க கூடிய பாக்கியங்களை அள்ளி கொடுப்பாரு நல்ல ராகு. கேதுவை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல கேது இருக்கிறது ரொம்ப நல்லது. இங்க கேது பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாவ கிரகங்கள் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற ஜோதிட விதிப்படி கேது இங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கேது ஞானக்காரன், 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ உங்களுடைய ஞானத்தால லாபத்தை கொடுப்பாரு கேது. உங்களுடைய ஞானத்தால வெற்றிகளை அடைய வைப்பாரு கேது. கடந்த 1.5 வருஷமா கேது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த காரணத்தினால வெளிநாடு போறதுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள்ல தடை, வெளி மாநிலம் போறதுக்காக, பிரயாணங்கள் போறதுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் இருந்த தடைகள் எல்லாம் விலக போகுது. இனி நீங்க வெளிநாடு முயற்சிகளை தாராளமா பண்ணுனா உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிவால தடைப்பட்ட தாம்பத்திய வாழ்க்கை கிடைக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு விரயத்தால ஏற்பட்ட அனுபவங்கள், ஞானங்கள் இதெல்லாம் இனி உங்களுக்கு லாபத்தை தரப்போகுது. இது வரைக்கும் தூக்கம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல தூக்கத்தை கொடுப்பாரு. ஏன்னா கேது 12ஆம் இடத்துல இருந்து வெளியே போன காரணத்தினால.
இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோடி பேருக்கான கோச்சார பலன்கள். நீங்க உங்க சுய ஜாதகத்தினுடைய பலன்கள் தான் 80%, கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 20% அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்க ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாம சனி பயிற்சியும் உங்களுக்கு சாதகமா இருக்கு, குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. மொத்தத்துல இந்த வருஷம் எல்லா கிரக பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதாவது ஜோதிட விதிப்படி பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11 இருக்கிறது நல்லது, யோகம் அப்படிங்கிற விதிப்படி இங்க சனி 6ஆம் இடத்துல இருக்கிறார், கேது 11ஆம் இடத்துல இருக்கிறார். சுபர்கள் திரிகோணத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விதிப்படி இங்க குரு 9ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு மட்டும் 5ஆம் இடத்துல இருந்தாலும் கூட அவர் குருவோட பார்வையில் இருக்கிறார். அப்போ எல்லா பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிற காரணத்தினால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிர்ஷ்டசாலி தான், யோகசாலி தான். நீங்க உங்களுக்கு இந்த வருஷம் நல்ல பலன்களை அனுபவிக்கிறதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.